ஸ்டூடண்ட்ஸ், நம்ம எல்லாரும் இப்போ எங்க வந்திருக்கோம்? ஒண்டர்லா. ஆமா, எல்லாரும் ஒண்டர்லாக்கு வந்திருக்கோம். இங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் வேற ஸ்கூல்ல இருந்து வருவாங்க. ஓகேவா? நீங்க தொலைஞ்சு போயிடக்கூடாது. உங்க கையில ஏதாவது மாட்டி விடுவாங்க. உங்க பேர் எழுதி நீங்க ரெண்டு ரெண்டு பேரா போகணும். ஓகேவா? எங்க கூடவே தான் வரணும். வாங்க, இப்போ உள்ள போலாமா? உள்ள போலாம். சார், டிக்கெட் எடுத்தாச்சா?
ஆமா டீச்சர், எடுத்தாச்சு. நம்ம கிளம்பலாம்.
அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய ராட்டு. நம்ம போகலாமா? நம்மளே உள்ள விழுவாங்களா? சின்ன பிள்ளைங்களை ஏத்த மாட்டாங்க தானே? அப்படிலாம் கிடையாது, நம்ம எல்லா விளையாட்டுக்கும் போகலாம். ஸ்டூடெண்ட்ஸ், ராட்ல போகணுமா? ஆமா டீச்சர், நாங்க போகலாமா? ஆ, சின்ன ராட்ல நீங்க தைரியமா ஏறலாம். டிக்கெட் நம்ம ஏற்கனவே எடுத்தாச்சு. அதனால உங்களுக்கு எந்த விளையாட்டு பிடிச்சிருக்கோ அதுல நீங்க போங்க. நம்ம சீக்கிரம் போவோம். அங்க பாருங்க எத்தனை பேர் லைன்ல நிக்காங்கன்னு. ஆமா வாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி போனவங்கலாம் வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஏற முடியும்.
சார், நீங்களும் வாரீங்களா?
ஆமா, உங்க துணைக்கு தான் வாரேன். இப்பவுமே சொல்லிட்டேன், மேலே போன பிறகு வாமிட் வரும், எனக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னா நீங்க இப்பவுமே சொல்லிருங்க. அங்க ஏறினதுக்கு அப்புறம் நடந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கவிதா, முக்கியமா உனக்கு தான், வெறும் லுத்துஃபியாக்கும்.
இல்ல சார், எனக்கு வாமிட்லாம் வராது. நான் நம்ம ஊர்ல திருவிழால ராட்ல ஏறி இருக்கேன்.
அப்போ சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வரட்டும்.
அண்ணா இருக்குல்ல, அந்த ராட்ல தான் நம்ம ஏற போறோமோ? ஆமா, இப்போ அந்த ராட்டு நின்னுட்டுல நம்மள கூப்பிடுவாங்க.
என்னாச்சு, நிறைய நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கவிதா, நம்ம ராட்ல போகும்போது போட்டோ எடுப்போம்.
போட்டோவா? நான் சொல்லிட்டேன், ராட்ல போன பிறகு யாரும் போனை வெளியே எடுக்க கூடாது. சப்போஸ் கீழே விழுந்துட்டுனா அவ்வளவுதான்.
ஆமா, ரொம்ப ஹைட்டா இருக்கும். போன் அங்கிருந்து விழுந்துச்சுன்னா பார்க்க முடியாது.
நம்மள தான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு ரெண்டு பேரா வாங்க.
ஐ, நான் ராட்ல ஏற போறேன், ஜாலி. எவ்வளவு நாள் கழிச்சு ராட்ல ஏற போறேன். வாவ், சூப்பரா இருக்கு. மௌலி, அங்க பாரு, கடல்லாம் தெரியுது. வாவ், ஏ, என்ன வேகமா போகுது. எப்போ செம்ம டயர்டா இருக்கு. என்ன வேகமா சுத்துதுன்னு எனக்கு கொஞ்ச நேரத்துல தலையே சுத்திட்டு. ஆமா, சார் சொன்னது உண்மைதான். எனக்கு வாமிட் வர மாதிரியே வந்துட்டு. நல்ல வேளை நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். இங்க தண்ணிலலாம் விளையாடலாம்ல, நம்ம அங்க போமா? இல்ல இல்ல, இப்போ இங்க விட மாட்டாங்க. எங்க லேண்ட்ல எல்லா விளையாட்டும் விளையாடினதுக்கு அப்புறம் தான் நம்ம தண்ணியில விளையாட முடியும். அங்க பாருங்களேன், எவ்வளவு பெரிய ஊஞ்சல். நம்ம அதுல போமா? ஓகே, ரெண்டு பேர் தான் இருக்க முடியுமோ? ஆமா, அங்க பாருங்க, சீட்டு ஃபுல்லா நிரம்பிட்டு. வாசுகி, எனக்கு பயமா இருக்கு, நான் வரல. வாசுகி, கனி வரலன்னு சொல்லியால, எங்க மூணு பேர்ல ஒருத்தர் அந்த சீட்ல உட்காரியம்மா. யார் சொன்னா கனிலாம் வருவா? நான் இடம் தர மாட்டேன். நான் வரலன்னு சொல்லியம்ல, எனக்கு பயமா இருக்கு. நீ சும்மா இரு, என் ஃப்ரெண்டு தானே, என் பக்கத்துல வந்து இரு. வாசுகி, நானாவது வாரேனா? ப்ளீஸ் வாசுகி, அவ வரலன்னு சொல்லியால. நான் வரலப்பா. கனி, எங்க மூணு பேர்ல ஒருத்தர் வாரோமே. லுத்துஃபியா, நீ வா.
கவிதா வா, நம்ம ரெண்டு பேரும் அந்த சீட்ல உட்காருவோம். நம்ம தான் ஃபர்ஸ்ட். ஆமா, ஃபர்ஸ்ட் சீட்ல உட்கார்ந்துருக்கோம். இது என்ன பண்ணோம்? சும்மா அப்படியே ரவுண்ட் அடிக்குமா ஊஞ்சல் மாதிரி? தெரியல, நானும் இப்பதான் வாரேன். அங்க பாருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மௌலி ரொம்ப ஜாலியா இருக்குல்ல?
டீச்சர் அங்க பாருங்க, நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
ஆமா, மௌலி எல்லாரும் இருக்காங்களே.
ஒரு போட்டோ எடுத்து குரூப்ல போடுவோம்.
அழகா இருந்துச்சுல? ஆமா, என்ன ஸ்பீடு! எப்படி அந்த மிஷின் கீழே விழாம இருக்கு? அவ்வளவு ஸ்ட்ராங்கா மாட்டிருக்காங்க. வாங்க, நம்ம என்ன அடுத்த விளையாட்டுக்கு போகலாம். வாசுகி சாரி. வாசுகி நில்லு. ஏ அப்போ இது என்னது?
டீச்சர் அங்க பாருங்க, கவின் எப்படி கத்திட்டு கிடக்கான்.
என்ன விடுங்க, பயமா இருக்கு. அம்மா. இந்த பையனை பாருங்க, இவ்வளவு பயத்தை உள்ள வச்சுட்டு இந்த இதுல ஏறலாமா?
இந்த வண்டி நிப்பாட்டுன்னு சொல்ல முடியாத.
மௌலி சிரிக்காத, எனக்கு பயமா இருக்கு. கவின், கவின் பயப்படக்கூடாது, இங்க பாரு.
நம்ம நிக்கிறது அவன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது டீச்சர், அவ்வளவு உயரத்துல இருக்கான்.
அப்படியா? சரி சரி, மெதுவா இறங்கி வரட்டும். லே கவின் வாரியா? அங்க போ. பயந்தாங்கல்லி மௌலி சோடா பட்டி. லே அப்ள கட்டு. ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை போடாதுங்க. நம்ம ரோலர் கோஸ்டர்ல இருக்கோம், இப்போ ஸ்பீடா எடுத்துருவாங்க. ஐயோ, எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. கவிதா, நீ தான் சென்டர்ல உட்கார்ந்திருக்கா. லுத்துசியா, உனக்கு பயமா இருந்தன்னா சொல்லு, ஓகேவா? ஆ சரி சதீஷ். நீ கனி கூட சண்டையா? இல்லையே, நான் பேசுவேன். கனி, கனி என்ன போட்டோ எடுன்னு? அவங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே சண்டை தானே, சொல்ல மாட்டுக்கா பாரா. ஆமா, நமக்கு ஒண்ணு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கா. கவிதா, ஐயோ, செம்மையா இருந்துச்சுல. என்ன ஒரு ஸ்பீடு! எனக்கு சாப்பிட்டதெல்லாம் இது வரைக்கும் வந்து கீழே போயிட்டு. எனக்கும் தான். கவிதா, இதுக்கப்புறம் எல்லா விளையாட்டும் ரொம்ப சின்ன சின்ன விளையாட்டா தான் இருக்கு. நம்ம நேரா தண்ணியில போய் விளையாடுவோமா? அப்படியா? நீ எதுல பார்த்தா? என்கிட்ட ஒரு மேப் இருக்கு, அங்க முன்னாடி ஃப்ரண்ட்ல ஒரு அண்ணா தந்தாங்க. நம்ம இப்ப தண்ணியில போய் விளையாடுவோமா? வாயா. ஆ வாரேன். கவின், இந்த ரைட்ல நீ போக போறியா? தயவு செஞ்சு போகாத, பயந்துருவா. நான் ஒண்ணு பயந்தாங்கள்ளி கிடையாது. எல்லாரும் என்ன பயந்தாங்கள்ளி நினைச்சிட்டு இருக்காங்க. நான் அந்த ரைட்ல போவேன். சொன்னா கேளு கவின், பயங்கரமா இருக்கும். பரவாயில்ல வாசுகி, நான் அந்த ரைட்ல கண்டிப்பா போவேன்.
என்ன சவுண்ட் அது? இந்த வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே, இவன் போகவும் மாட்டான். சார், ஸ்டூடெண்ட்ஸை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, ஆழமா இருக்கிற இடத்துக்கு போயிடாம.
இல்ல டீச்சருங்க, ஆழமான இடம்லாம் கிடையாது, அதுக்குன்னு தனியா தான் இருக்கு. நம்ம நிக்கிறது எல்லாமே சின்ன பிள்ளைங்க விளையாடுற அளவுக்கு தான் தண்ணி இருக்கும்.
எதுக்கும் சார் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பா டீச்சர். டீச்சர், இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ண அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு நம்ம ஊருக்கு போகலாம்ல?
ஆமா, அப்படிதான் பண்ணணும் சார்.
அங்க பாருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, நான் கொஞ்சம் அவங்கள கவனிச்சுட்டு வரேன். ஸ்டூடெண்ட்ஸ் கவனமா விளையாடணும், ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுந்துறாதுங்க. லைன் பை லைனா போய் அதெல்லாம் சறுக்கி விளையாடுங்க. லுத்துஃபியா தள்ளு. கவின் கீழே வா, வரத்தவங்க வர வேண்டாமா? டீச்சர் டேனியலை பாருங்க. டேனியல் தள்ளு. டேய், நீ விளையாட போகலையாடா? இல்ல டீச்சர், எனக்கு பயமா இருக்கு. அங்க பாரு, கேர்ள்ஸ்லாம் இவ்வளவு தைரியமா விளையாடுறாங்க, என்ஜாய் பண்ணணும் போடா. மௌலி தள்ளு. அடுத்து நான் தான் வருவேன், திரும்ப திரும்ப நீயும் போறோம். டீச்சர் சண்டை போடாம விளையாடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் இந்த டூர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். ஒண்டர்லா நல்லா இருந்தா? ஆமா டீச்சர், ரொம்ப அழகா இருந்து. குட். இப்போ நம்ம எங்க போறோம்னா ஷாப்பிங் பண்ண போறோம். மால்ல போய் உங்களுக்கு பிடிச்சது எல்லாம் வாங்கிக்கோங்க, அங்க ரேட் கம்மியா தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போக போறோம். நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.